இன்றைய ஸ்தோத்திர பலிகள். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம், நித்திய பிதாவே ஸ்தோத்திரம், நீதியின் பிதாவே ஸ்தோத்திரம், பரலோக பிதாவே ஸ்தோத்திரம், எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், ராஜாதிராஜனே ஸ்தோத்திரம், யெகோவா தேவனே ஸ்தோத்திரம், தேவாதி தேவனே ஸ்தோத்திரம், என் நீதியின் தேவனே ஸ்தோத்திரம், கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம், கர்த்தரே ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆலோசனையின் ஆவியானவரே உமக்கே ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், சத்திய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், என் கேடகமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம், என் மகிமையுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம், என் தலையை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், என் அழுகையின் சத்தத்தை கேட்டவரே உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.